Chennai Silks Aadi sale தள்ளுபடி up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi Sale.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
ஆசை வார்த்தை கூறி சிறுமியை கர்ப்பமாக்கிய இளைஞர் குறித்து புகார் அளித்தாலும் நடவடிக்கை எதுவும் எடுக்காமல் அலைக்கழிப்பதாக கண்ணீர் மல்க போராட்டத்தில் ஈடுபட்ட தாயின் செயல் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் கிளப்பியுள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா மேக்கிழார்பட்டியைச் சேர்ந்தவர் ராமகிருஷ்ணன். இவரது மகன் 23 வயதான சிவபாரதி. இவருக்கும் அதே கிராமத்தைச் சேர்ந்த 17 வயது சிறுமி ஒருவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மலர்ந்தது. இந்த நிலையில் திருமணம் செய்து கொள்வதாக கூறி சிவபாரதி சிறுமியை பல முறை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக சிறுமி தற்போது கர்ப்பமாக உள்ளார். இதனிடையே உடல்நிலையில் ஏற்பட்ட மாற்றங்களை உணர்ந்த சிறுமியின் தாய் இது குறித்து விசாரித்துள்ளார். அப்போது சிவபாரதி தன்னை ஏமாற்றி வன்கொடுமை செய்ததாக சிறுமி தெரிவித்துள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த சிறுமியின் தாய் கடந்த பிப்ரவரி மாதம் ஆண்டிப்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சிவபாரதி மீது புகார் அளித்துள்ளார். ஆனால் காவல்துறையினர் புகார் மீது உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்ததாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாய் பலமுறை காவல் நிலையத்தில் முறையிட்டும் காவல்துறையினர் உரிய பதிலளிக்க மறுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் மனமுடைந்த சிறுமியின் தாய் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது அவர் கூறியதாவது: சிவபாரதி என் மகளை ஏமாற்றி கர்ப்பமாக்கிவிட்டான். இதுகுறித்து அவரது பெற்றோரிடம் கேட்டபோது அவர்கள் சிவபாரதியை மறைத்து வைத்துவிட்டு இந்த குழந்தைக்கு என் மகன் பொறுப்பல்ல என்று இழிவாக பேசுகின்றனர். மேலும் கொலை மிரட்டலும் விடுக்கின்றனர். என் மகளுக்கு வேறு யாரும் இல்லை, நான் மட்டுமே இருக்கிறேன். என்னால் தொடர்ந்து போராட முடியவில்லை. வார வாரம் காவல் நிலையத்தில் முறையிட்டு வருகிறேன். ஆனால் ஒரு நாள் கூட என் மகளுக்கு நீதி கிடைக்கவில்லை. பிப்ரவரி மாதம் புகார் அளித்தேன். இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. புகார் குறித்து கேட்டால் இன்று கண்டுபிடித்து விடுகிறோம், நாளை கண்டுபிடித்து விடுகிறோம் என கூறி அலைக்கழிக்கிறார்கள். நாங்கள் வெத்தலையில மை போட்டா கண்டுபிடிக்க முடியும், கொஞ்சம் பொறுங்கள், கண்டுபிடித்து தருகிறோம் என கடந்த 5 மாதங்களாக போலீசார் கூறி வருகின்றனர். ஏழையாக பிறந்தது என் குற்றமா என கதறி எழுதுள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் சிறுமியின் தாயை சமாதானப்படுத்திய காவல்துறையினர் உரிய விசாரணை மேற்கொண்டு நீதி பெற்று தரப்படும் என வாக்குறுதி அளித்து அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
சரி, ஒரு நிமிஷம் வாங்க. ஓகே, வாங்க. சரிங்க, சரி சரிங்க சரிங்க.
அம்மா, நான் பேசுறேன். டிஎஸ்பி ஆடி அம்மா, நான் சொல்றேன் கேளுமா. நீ கேட்கல என்ன பண்ணுவ? தூக்குமா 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 தூக்குமா.
அதான் இங்க இருக்கா.
அம்மா, நான் கேட்கிறேம்மா, உனக்கு சொல்ற கேளுமா. நான் தான் இன்னைக்கு ஒரு நாள் இன்சார்ஜ் ஆண்டிப்பட்டிக்கு. நான் சொல்றேன் கேளுமா. நீ ஐயா அது என்ன முடிவு என்ன கிடைக்கும் சொன்னா தானே கேட்க முடியும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு நான் தான் இன்னைக்கு ஆண்டிப்பட்டிக்கு இன்சார்ஜ். இப்போ உங்களுக்கு நான் கேட்டு சொல்றேன், சரியா? ஏமா, நான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு இன்சார்ஜ். நான் மதுரை டிஎஸ்பிமா. என்ன கேட்டது?
இந்த பக்கம் வாங்கண்ணே.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.